வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரெண்டு யூடியூப் சேனல்ஸ்க்கு எதிராக நடிகர் sarathkumar அவர்கள் புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. எதுக்காக அந்த புகார் பதிவு பண்ணப்பட்டுச்சு, எந்த பக்கம் தப்பு இருக்கு, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம எந்த ஒரு கான்டென்ட் எடுத்தாலும் எந்த பக்கம் நாம நிற்கிறோம் அப்படின்றத மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிற அளவு தான் ஒவ்வொரு கான்டென்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன், நடிகர் sarathkumar அவர்கள் இருக்காங்களே, அவரு பக்கம் தான் நான் நிற்கிறேன். எதுக்காக இவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக நான் ஒத்துக்கிறேன்ற உண்மை கான்டென்ட் முடிவில் உங்களுக்கே புரியும். ஏன்னா ரொம்ப ஓவருங்க. யூடியூப் சேனல் வச்சிருக்கோன்ற ஒரே காரணத்துக்காக யாரை பற்றி வேணாலும் என்ன வேணாலும் ஆதாரம் இல்லாமல் பேசலான்றது நாளுக்கெல்லாம் அதிகரித்து வந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நிகழ்வு தான் அரங்கேறி இருக்கு. சமத்துவ மக்கள் கட்சியோட தலைவர், தமிழ் சினிமாவோட முக்கியமான நடிகர், இவர் சார்ந்த சமீபத்திய ரெண்டு சர்ச்சைகளை பத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்ப நடந்திருக்க கலைபுரத்தை பத்தி பேசலாம். இதுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சையில sarathkumar அவர்கள் சிக்கினாங்க. அதாவது இந்த ஆன்லைன் rummy இருக்குல்ல, இதோட அட்வர்டைஸ்மெண்ட்ல அவர் நடிச்சிருந்தாரு. இந்த ஆன்லைன் rummy ல அதிகமாக காசை போட்டு பல இளைஞர்கள் தங்களோட உயிரை மாச்சிருந்தாங்க. இதனால குடும்பம் குடும்பமா பல பேரும் கதறி அழுதுகிட்டு இருந்தாங்க. விஷயம் பெருசா மாறுது, தமிழ்நாடு சட்டப்பேரவை வரைக்கும் எதிரொலிக்குது, தீர்மானங்கள் கொண்டு வரப்படுது. இந்த ஒரு விளையாட்டை தடை பண்றதுக்கு அரசே முன்மொழியுது, ஆளுநர் பரிந்துரைக்கு அனுப்பப்படுது. அங்க மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில ஒரு மனஸ்தாபம் ஏற்படுது, அது ஒரு பெரிய இஷ்யூவா மாறுது. இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு மத்தியில ஆன்லைன் rummy ன்னு எங்க ஒரு பேச்சு அடிபட்டாலும் அங்க sarathkumar அவர்கள் பேரும் கூடுதல் இணைப்பா வந்துட்டே இருந்துச்சு. காரணம், அவர் நடிச்சிருந்தார்ல அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல, அது இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியால பார்க்க முடியும். அவ்வளோ ஏன் இந்த வீடியோ போயிட்டு இருக்கு, நம்மளோட வீடியோ நம்ம வீடியோ நடுவில் வந்தா கூட ஆச்சரியப்படுறது கிடையாது. அப்பேற்பட்ட அளவுக்கு இந்த ஆன்லைன் rummy ஆட்ல இவரோட முகம் பெருசா மக்கள்கிட்ட ரீச் ஆகிட்டே இருந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமான விமர்சனங்கள் இவர் வரைக்குமே போச்சுங்க. sarathkumar அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறப்ப செய்தியாளர்கள் அவர்கிட்ட இந்த கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. சார், இது போல பல பேரும் உயிரை மாய்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கு நீங்க விளம்பரத்துல வேற நடிச்சிருக்கீங்க, எப்படி சார் இதெல்லாம்ட்டு. அப்ப sarathkumar சார் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தடை விதிச்சிருந்தா நான் நடிச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. கவர்மெண்ட் தடை விதிச்சிருந்தா நான் ஏன் நடிச்சிருக்க போறேன் அப்படின்னு கேட்டாரு. அடுத்த ரெண்டாவது சர்ச்சை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது சமீபத்திய சர்ச்சை தான். இந்த வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச் ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. அதுல ஸ்டேஜில் பேசுறப்ப சரத் சார் என்ன சொல்லியிருந்தாரு, அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் தான்னு அழுத்தி சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே இவர் தான் சூப்பர் ஸ்டார் நம்பர் ஒன்னு சொல்லி என்னென்ன விஷயங்கள் சோசியல் மீடியா முழுக்கவே வாதம் பிரதிவாதம்னு போயிட்டு இருந்துன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது எல்லாத்தையும் நீட்சியடைய செய்யற மாதிரி தான் இவர் இந்த விஷயத்த சொன்னாருங்க. அதுக்கப்புறம் நிறைய சினிமா செலிபிரிட்டிஸும் பாலிட்டிஷியன்ஸ் கூட என்ன தெரியுமா சொன்னாங்க, சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தாங்க இருக்க முடியும், ரஜினி சார், அவரோட பட்டம் எப்படிங்க இன்னொருத்தர்கிட்ட போகலாம் அப்படின்ற மாதிரி பல பேரும் விவாதங்களை அடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ சோசியல் மீடியா முழுக்கவே இந்த சூப்பர் ஸ்டார் விவாதம் ஆரம்பிக்கிறதுக்கு பிரதான விதையை இட்டவரா சரத் சார் அந்த டைம்ல பார்க்கப்பட்டாரு. இது ரெண்டும் சர்ச்சை. ஆனா இந்த ரெண்டு சர்ச்சையை பத்தி நாம ஏன் பேசுறோம்னா, சரத் சார் தொடர்பு பட்டிருக்காரு நேரடியா, அதனால பேசுறோம். ஏன்னா அந்த rummy ஆட்ல அவர் நடிக்காம இருந்திருந்தாருன்னா அதை பத்தி நம்ம பேச போறதில்ல, நடிச்சிருக்காரு.
இந்த வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்சில் அவருடைய பேசாமல் இருந்திருந்தாருன்னா நான் அவரை பற்றி பேச போகிறதில்ல, ஆனால் பேசியிருக்காரு. ஸோ ரெண்டுத்துல நேரடியாக தொடர்பு பட்டிருக்கிறதுனால அந்த சர்ச்சைகளை எடுத்து மக்கள் முன்னாடி வச்சிருந்தேன். ஆனால் இப்போ மூணாவது ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. இந்த மனுஷனோட மனசை எவ்வளோ காயப்படுத்த முடியுமோ அவ்வளோ காயப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நடிகர்னு பார்க்காதீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒருத்தவங்களை பற்றி இது போல யாருன்னா பேசினாங்கன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த யூடியூப் சேனல்ஸ்ன்ற பேரில். புகாரை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு யூடியூப் சேனல்ஸோட நேம்ஸை அதில் கொடுத்துருக்காரு. சைபர் கிரைம் போலீசார் விசாரணை ஆரம்பிக்கிறோன்னு அவர் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு அந்த புகாரில். சைபர் கிரைம் போலீசாரை விசாரணை ஆரம்பிச்சுட்டு தான் இப்போ எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சதுங்க. சார் ரைட்டு, அந்த புகார் கடிதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுது, இதுதான் முப்பதாம் தேதியிட்டு இந்த புகார் கடிதம் தயாரிக்கப்பட்டிருக்கு. இதில் அந்த ரெண்டு யூடியூப் சேனலோட பேர் மட்டும் இல்லாமல் வீடியோ லிங்கையும் சேர்த்து கொடுத்துருக்காப்புல. மூணு வீடியோ லிங்கை கொடுத்துருக்காரு. இதில் சரத் சார் முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மை, இல்லை மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, உண்மை. ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை ஃபுல்லாக நான் படித்து பார்த்துட்டேன். அதை உங்களோட பார்வை கொண்டு வர நீங்களும் ஃபுல்லாக அதை பாருங்கள். இதை பார்த்துட்டு வாங்க, தொடர்ந்து பேசலாம். பெறுநர் உயர் திரு காவல்துறை ஆணையர் அவர்கள், சைபர் கிரைம் குற்றப்பிரிவு ஆணையர் அலுவலகம், வேப்பேரி, சென்னை ஆறு லட்சத்தி ஏழு. மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களுக்கு வணக்கம். கடந்த சில தினங்களாக நியூஸ் கிரிக்கெட், தமிழன் டிவி ஆகிய இரண்டு சேனல்களும் என்னை பற்றியும் எனது குடும்பத்தினரை பற்றியும் கலைத்துறையினரை பற்றியும் தவறாக சித்தரித்து இழிவுபடுத்தும் வகையில் வீடியோவினை வெளியிட்டிருக்கிறது. கலைத்துறையினர் பலரையும் இழிவுபடுத்தி உண்மைக்கு புறம்பாக கற்பனை செய்திகளை தவறான நோக்கத்தில் தொடர்ந்து வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டிருப்பதை தாங்கள் மேற்கண்ட லிங்கில் காணலாம். எனது புகழுக்கு வீணாக களங்கம் கற்பித்து தனிப்பட்ட முறையில் தேவையற்ற மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் இத்தகைய இழிவான செயலில் ஈடுபட்ட நபர் யாராக இருந்தாலும் அதிவிரைவில் கண்டறிந்து மிக தீவிர நடவடிக்கை எடுக்குமாறும், திரைத்துறையினரை முகத்திரைக்கு பின்னின்று தவறாக சித்தரிக்கும் இது போன்ற யூடியூப் சேனல்களை முடக்கவும் தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Video link. நன்றி, வணக்கம். உழைப்பவரே உயர்ந்தவர் என்றும் அன்புடன் ரா sarathkumar. மக்களே, அந்த புகார் கடிதத்தை ஃபுல்லாக படிச்சிருப்பீங்க. இப்போ தொடர்ந்து கான்டென்ட்ல ட்ராவல் பண்ணுங்க, உங்களுக்கே கோபம் வரும். ஏன்ப்பா இது போலாம் பண்றீங்கன்னா அந்த யூடியூப் சேனல்ஸ்க்கு எதிராக உங்களுக்கே கோவம் வரும். நான் யூடியூப் சேனல் தான் ரன் பண்ணிட்டு இருக்கேன், இருந்தாலும் இதில் இந்த பக்கம் ஸ்டாண்டு எடுக்க வேண்டிய நிலைமைங்க. ஏன்னா தப்பு யூடியூப் சேனல்ஸ் இருக்குல்ல, இந்த பக்கமாக அவங்க மேலே தான் இருக்குது. மொத்தம் மூணு வீடியோ லிங்கை கொடுத்துருந்தார் பார்த்தீங்கன்னா அந்த புகார் கடிதத்தில். அதில் மொதல் வீடியோ பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி மூணாம் தேதி பப்ளிஷ் பண்ணப்பட்டிருந்தது. எந்த சேனலில்? இந்த ரெண்டு சேனலில் ஒன்று இருக்கு பாருங்க, நியூஸ் கிரிக்கெட் அப்படின்ற சேனலில். அதில் என்ன தெரியுமா டைட்டில் கொடுத்துருந்தாங்க அந்த வீடியோக்கு? பிரபல நடிகை கவலைக்கிடம், திரையுலகம் கண்ணீர். நாங்களும் பிரபல நடிகையா அந்த மாதிரிலாம் நியூஸ் வரலையே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி ரைட்டு, ஏன்னா எங்களுக்கு அப்பவே தெரியும் கிளிக் பைட் நிறைய இருக்கும் அப்படின்ட்டு. இருந்தாலும் இந்த கான்டென்ட் சம்மந்தமாக ரீசர்ச் பண்ணும்போது தான் இந்த டைட்டிலை பார்த்து ஷாக் ஆனோம், எது சமீபத்தில் பிரபல நடிகை இது போல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க ஃபுல்லாக.
வெளிப்படையாக சொல்ல முடியல. அவ்வளோ விஷயங்களை வாய்ஸ் ஒரு ஃபார்மெட்டில் நிறைய ஃபோட்டோ இன்சர்ட் பண்ணி அவங்க ஒரு வீடியோ தொகுப்பாக எடுத்து வெளியே போட்டு வச்சிருக்காங்க. அப்படி பேசி வச்சிருக்காங்க அந்த வீடியோவில். அதை பார்க்குறப்ப எங்களுக்கே தோணுது, ஏன்ப்பா இவ்வளோ அராஜகம் பண்ணுறீங்களேப்பா, இதுதான் தோணுச்சு. அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சென்சார் பண்ணியே சொல்கிறேன், வெளிப்படையாக எல்லாத்தையும் என்னால் சொல்ல முடியல. அதுவும் இந்த விஷயத்தை பற்றிலாம் பேசக்கூடாதான்னு நினச்சேன். ஏன்னா சரத் சாருக்கே அது கொஞ்சம் மேபி என்ன ஹர்ட் பண்ணலாம் தெரியுது எங்களுக்கு. இருந்தாலும் மக்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் மேலோட்டமாக அதை பற்றி சொல்லிடுறேங்க, இதில் தவிர்க்க முடியல. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அந்த வீடியோவில், பிரபல நடிகர் ரகசிய திருமணமா, நடிகைகள் சுகன்யா, நக்மா, மீனா இவங்களை சரத் சார் அவ்வளோ விரும்பினார், அது இதுன்னும் இயக்குனரை கட்டாயப்படுத்த வராங்க. அப்படியே அவரு அதாவது தனக்கு பிடிச்ச நடிகைகளுக்கு வாய்ப்பு வழங்கணும்ட்டு அவர் நடிக்கிற படங்களை இயக்குனர்களை அவ்வளோ கம்பல் பண்ணுவார். அதுக்கப்புறம் சமீபத்தில் கணவர் மறைந்த ஒரு நடிகை இவங்க கிட்ட அவர் திரும்ப பேச ட்ரை பண்றாருன்னு அந்த பேர்லாம் அந்த வீடியோல இருக்கு. அதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல விரும்பல, அந்த நடிகையோட பிரைவசி சார்ந்து. ஸோ இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் நடிகை ராதிகா இருக்காங்களே, sarathkumar அவர்களோட மனைவி, அவங்களுக்கு மாரடைப்பு வந்துருச்சுன்னு வாய் கூசாம புரிய வச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோக்கு பல பேரும் கோவப்பட்டிருப்பீங்க, ஏன்பா அந்த ஒரு நல்ல குடும்பத்தை வச்சு ஏன்பா இது போல தப்பா பேசிக்கிட்டு இருக்கேன்னு. இந்த ஆதங்கம் இதோட நிற்காதுங்க, அடுத்து இன்னும் அதிகமாகும். ரெண்டாவது வீடியோங்க, இது கடந்த இருபத்தி நாலாம் தேதி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அதே நியூஸ் கிரிக்கெட் அப்படின்ற சேனல்ல. அந்த வீடியோட டைட்டில் என்ன வச்சிருக்காங்க, பிரபல நடிகை மருத்துவமனையில் கவலைக்கிடம். நாம ஃபாலோ அப் ஒரு நியூஸுக்கும், அதாவது யுக்ரைன் ரஷ்யா வார் போயிட்டு இருக்குன்னா அதோட ஃபாலோ அப்பா ஒவ்வொரு அப்டேட்டும் கொடுத்துக்கிட்டு இருப்போம் ஒவ்வொரு வீடியோல. அதையே இந்த பயபுள்ளிங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இதுல ஃபாலோ பண்ணி வச்சிருக்குங்க. முதல்ல மருத்துவமனையில் சொன்னாங்க பாத்தீங்களா, அதோட அடுத்த கட்ட ஸ்டேஜ் மாதிரி இந்த வீடியோ போட்டிருக்காங்க. ஏன்னா அதுல வியூஸ் போயிடுச்சு, லட்சக்கணக்கில் ஓடுது. ஸோ ரெண்டாவது வீடியோவை மேக் பண்ணிட்டாங்க. இதுல என்ன ஹைலைட்னா கமெண்ட் செக்ஷனை ஃபுல்லாக ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதே நான் ஃபில்டர் பண்ணி சொல்றேன், முழுமையாக நான் சொல்ல விரும்பல. ராதிகா அவர்கள் கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காங்க, sarathkumar தலைமறைவுன்னு போட்டிருக்காங்க வாய்ஸ் ஓவரில். ராதிகாவுக்கு கடும் உடல்நல பிரச்சனைலாம் இருக்கு, ஒரு சில பிரச்சனைகளை வேற சொன்னாங்க. அதை சொன்ன இன்னும் அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கும், சொல்லலை. மனைவியை பார்க்க வரதே இல்லை sarathkumar அவர்கள், தமிழ் சினிமால பரபரப்பு அப்படின்னு இந்த ஒரு ஸ்கிரிப்ட் முடிகிறப்ப குறிப்பிடத்தக்கதுன்னு வாய்ஸ் சொல்ல முடிப்பாங்களே, அந்த ஒரு டெம்ப்ளேட்ல இதை முடிச்சு வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு லிங்க்ல இருக்க வீடியோஸை பார்த்ததுமே எங்களுக்கு கடுப்பாச்சு. சரி ஒரேடியா மூணாவதையும் பார்த்தலான்னு பார்த்தோங்க. அது வேற ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க, தமிழன் டிவின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல். கடந்த இருபத்தி நாலாம் தேதி தான், அதே நாளில் தான் இந்த சேனலில் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. இதில் டைட்டில் பார்த்தீங்கன்னா, ரகசிய திருமணம் செய்த நடிகர் sarathkumar, ராதிகா கவலைக்கிடம். அந்த நடிகை பேர்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, யாரை திருமணம் பண்ணார்லாம், அதெல்லாம் சொல்ல விரும்பல. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த நடிகையும், நான் பெயர் சொல்ல விரும்ப அந்த நடிகை இருக்காங்க அவங்க அண்ட் sarathkumar சார், இவங்க ரெண்டு பேரும் விரைவில் திருமணம் பண்ணிக்க போறாங்க, ராதிகா குடும்பம் அதிர்ச்சியில் இருக்குன்னு அப்படி ஏக வசனத்தை பேசி வச்சிருக்காங்க. இப்போ நீங்க சொல்லுங்க மக்களே, உங்களுக்கே கோவம் வரல? இதோ சினிமா நடிகர் நடிகைன்ற ஒரே காரணத்துக்காக இப்படிலாம் கேவலமா ஒரு கண்டென்ட்டை மேக் பண்ணி போடுறதா? இப்பதான் ஹீரோஸ் அறிமுகம், அந்த ரெண்டு சேனல் இருக்கு பாருங்க, அவங்கள அறிமுகம் பண்றேன். நாங்களும் யூடியூப் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப இன்னொரு யூடியூப் சேனலை பத்தி பேசுறது தப்புன்னு சில பேர் எங்களை கேட்கலாம். ஆனா நாங்க இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் உண்மையை போட்டு உடைச்சிருவோம். அப்படி இருக்கிறப்ப இதையும் கொண்டு வர வேண்டியதா இருக்கு. இதை நாங்கள் ஏதோ காம்படிட்டர் மைண்ட் செட்ல அந்த சேனலுக்கு போட்டிக்கிட்டுலாம் நினைச்சிடாதீங்க. அந்த காமெடியில எங்க வேலையே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஃபேக்டா கொடுக்கணும் மக்களுக்கு, அவ்வளவுதான் மக்களே. இந்த நியூஸ் கிரிக்கெட்னு சேனலுங்க, அந்த ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணாங்க பாருங்க, அந்த புண்ணியவான் சேனல் தான்.
இதில் சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு பேர் தான் ஒட்டுமொத்த சப்ஸ்கிரைபர்ஸு. இந்த புதுசாக யூடியூப் சேனல் பண்ணுறவங்கள ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஷார்ட் டைம்லேயே நிறைய வியூஸை வாங்கிடணும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை கெயின் பண்ணிடணும், நிறைய பணம் சம்பாதிச்சணும் அதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணுன்ற ஆப்ஷன் இருக்கிறது அவனுக்கு தெரியாது. அது இல்லாமல் இவ்வளோ தூரம் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த குதிரைக்கு முன்னாடி கேரட்டை தொங்க விட்டா குதிரை எப்படியாச்சும் இந்த கேரட்டை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே ஓடும் பார்த்தீங்களா? இது மாதிரி தான் கடைசி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கும். கேரட்டும் கிடைக்காது, குதிரை ஓடிட்டே தான் இருக்கணும். இதைத்தான் நிறைய அப்கமிங் யூடியூபர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தவறை பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஆசையில தான் இது மாதிரி டெம்ப்ளேட்டை கிரியேட் பண்ணி தப்பான நிறைய நியூஸை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுல பெரும்பாலும் அவங்க டார்கெட் பண்றது சினிமா பிரபலங்களை மட்டும்தான். இவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, இந்த சினிமா பிரபலங்களுக்கும். இதை யோசிச்சு பார்க்குறாங்களான்னு தெரியல. இந்த சேனல் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா அது இன்னொரு கொடுமை. என் பர்த்டேல ஆரம்பிச்சிருக்காங்க, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக போயிருக்க வியூஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒன்பது லட்சத்து இருபத்தஞ்சாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி எட்டு வியூஸ். எல்லாத்தையும் எப்படி எடுத்திருக்காங்க அந்த வியூஸை? இது போல கான்டென்ட்ஸை மேக் பண்ணி தான். அடுத்து ரெண்டாவது ஹீரோ பார்த்தீங்கன்னா தமிழன் டிவின்னு ஒரு யூடியூப் சேனல். இதில் சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்து ஐநூறு பேர் இருக்காங்க. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ஜூலை ஆறாம் தேதி. ரெண்டோ ஒரே ஓனரான்னு தெரிலங்க, டவுட் வருது. இதோட வியூஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு போயிருக்கு நம்பர்ஸு. ஆனால் இது எல்லாமே இது போல் கான்டென்ட்ஸை மேக் பண்ணி தான் வியூஸ் வந்திருந்தா என்னத்த சொல்ல. ஏன்னா அந்த மூணு வீடியோவில் ஒரு வீடியோ போட்டது இவங்க தானே. அதனால தான் மக்களே இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த விஷயத்துல சரத் சாருக்கு சப்போர்ட்டா நான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தது சரின்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா? நடிகர் நடிகைகள் குடும்பமா பார்க்காதீங்க. உங்களை பத்தியோ இல்லை உங்க குடும்பத்தவரை பத்தியோ இது போல ஒருத்த கான்டென்ட்டை மேக் பண்ணி போட்டிருந்தானா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால அந்த மனுஷன் டைரக்டா போயிட்டு புகாரை பதிவு பண்ணிட்டு வந்திருக்காரு. வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் மோகத்துல நிறைய வீடியோஸ் இது மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அதோட பேர்கள்லாம் சொல்லலாம், ஆனா எதுக்கு? ஏன்னா இப்போ இந்த ரெண்டு சேனல் சார்ந்து என்ன ஆக்ஷன் எடுக்கப்படுதோ அதை பேஸ் பண்ணி அந்த பெயர்களை வெளியிடலாமா இல்லையன்ற முடிவை நாங்கள் எடுக்கிறோம். இந்த விஷயம் மட்டும் இது தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சுன்னா இது மாதிரி கிளிக் பைட்டா நிறைய விஷயங்கள் நடக்காததை நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு இது போல வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சுன்னா யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்களே, நாங்களும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமே, எல்லாருக்கும் பிரச்சனை தான். ஸோ இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சினிமா கலைஞர்களும் மனுஷங்க தான். இதை பல கான்டென்ட்ஸில் நானே சொல்லியிருக்கேன், ஆனால் மதிக்க மாட்டுறாங்க. சில பேர் கமெண்ட் செக்ஷனில் வருவாங்க பாருங்க, இந்த கேப்ஷனை மட்டும் பார்த்துட்டு கீழே வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, வீடியோ பார்த்துருக்க மாட்டாங்க ஃபுல்லாக. என்ன கார்த்திக் உங்களை அப்படி நினச்சிட்டு இருந்தோமே, நீங்கள் என்னன்னா சினிமா பசங்களாம் ஃபுல்லாக சொம்படிச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஃபுல்லாக அவங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அசிங்கமாலாம் ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் உள்ள முழுக்க என்ன பேசுகிறோம், எதை பற்றி அந்த வீடியோ போகுது, அவேர்னஸ் எந்த அளவுக்கு இருக்குது, எதையும் பார்க்க மாட்டாங்க. இது எதையுமே கிராஸ் செக் பண்ணாம திட்டுறதுக்கு ஓடி வந்துருவாங்க. வீட்டில் பொண்டாட்டி சமையல் சரியாக செய்யலனா கூட திட்டுறது நம்மளதான் இருக்குது. இப்படி தான் ஃபுல்லாக கமெண்ட் செக்ஷனில் பார்க்க முடியுது. இந்த கான்டென்ட் அப்படியே பார்த்துறாதீங்க. ஏன்னா ஆரம்பத்தில் முடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் இது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் சரசாவோட வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் குடும்பத்தை பற்றி பேசுவான், அப்போ உங்களுக்கு எரியும், அப்போ தெரியும் உங்களுக்கு. அதனால தான் இப்போவே அலர்ட் பண்ணுற, வேற எதுவுமே கிடையாது. ஸோ சினிமா பிரபலங்களையும் மனுஷங்களா பாருங்க. திட்டினா அவங்களுக்கும் கோபம் வரும். நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுமோ அதே போல தான் அவங்களும் ரியாக்ட் பண்ணுவாங்க. அவங்கள வெற்று கிரகவாசிகளுமே நினச்சிக்கிட்டு நமக்கு இருக்கிற உணர்வுகளை அவங்களுக்கு இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு ப்ளீஸ் இது போல கான்டென்ட்ஸை மேக் பண்ணாதீங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு கட்சியோட தலைவருக்கே இந்த ஒரு நிலைமை, அவ்வளோ பெரிய கட்சியோட தலைவர், ஆனால் யூடியூப் சேனல்ஸ்க்கு எதிராக புகார் பதிவு பண்ண வந்திருக்காரு. எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை கொண்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், யூடியூப்பை நம்பி பிழைப்பு நடத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா வேலை வாய்ப்புன்ற ஒன்று, படித்த வேலைக்கு ஏற்ற வேலைன்றது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அப்படி கிடைக்காதவங்களுக்கு இந்த யூடியூப் அப்படின்றது வரப்பிரசாதமாக இருந்துகிட்டு இருக்கு. ரொம்ப அவங்களால சம்பாதிக்க முடியல அப்படின்னாலும் ஓரளவுக்கு சர்வே பண்ற அளவு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இது போல கிளிக் பைட் நிறைய வந்து ஃபேக்கான நியூஸை நிறைய பேர் பரப்ப ஆரம்பிச்சு கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய போயிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும், எல்லா யூடியூபர்ஸ்க்கும் சேர்த்து ஒரு பொதுவான நாம முன் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களாம் பிழைக்கிறதே கஷ்டமாயிடும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏற்கனவே இந்த ஐடி விதிகளை மத்திய அரசு டைட் ஆகிட்டாங்க. இதுல வேற இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் பறந்து நிறைய ஃபேக்கான தகவல்களை வெளியேறுதுன்னா கான்டென்ட்ஸ் வழியில வெளியிட்டுட்டே இருந்தோம்னாக்கா இந்த ஐடி விதிகள் இன்னும் இறுக்கமாக்கப்படும். அதுக்கப்புறம் வீடியோவை மேக் பண்ணி போட முடியாத சூழலே ஏற்படும். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ சைபர் கிரைம் என்ன ஆக்ஷன் இந்த விஷயத்துல எடுக்க போறாங்களோ இது ஒரு முன்னுதாரணமா அமையும். இது மாதிரி யாரும் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேரும் திருந்துவாங்க. இதெல்லாம் அவங்க எடுக்க போற ஆக்ஷன்ல தான் இருக்கு, பார்க்கலாம். இதுல ஆறாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், யூடியூபர்ஸ்னா பெருசா மரியாதை சமுதாயத்துல கிடைக்க மாட்டேதுல. அதுக்கு வேற யாரால காரணம் கிடையாது, யூடியூபர்ஸே தான் காரணம். நல்ல கான்டென்ட்ஸ் போற யூடியூபர்ஸ் ரொம்ப ரேராக தான் இருக்காங்க. ஆனா இது போல ஃபேக்கான விஷயத்தை கலப்பி விட்டு அதன் மூலமா காசு பாக்குறவங்க நிறைய வந்துகிட்டே இருக்காங்க. அதான் அந்த பயப்புலினா கீழே கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கோங்க. ஸோ இது மாதிரி மரியாதை இதுக்கப்புறம் குறையாம இருக்கணும் அப்படின்னா நம்மளோட வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க இந்த யூடியூப் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் சொல்லிட்டு ஒரு சிலர், அவங்க திருந்தினாதான் உண்டு. இல்லைன்னா கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் மொத்தமா அடிபட்டுரும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.